Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து இன்னொரு வாரிசு அரசியல் சார்ந்த ஒரு தொகுதி தான். அதை பத்தின அனலிசிஸ் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். சிவகங்கை தொகுதி. சிவகங்கை தொகுதின்றது வந்து சிதம்பரம் அவர்களின் கோட்டை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனா அந்த இடத்துல 2009ல அவர் ஜெயிச்ச போதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சர்ச்சைக்குரிய முறையில தான் அவர் ஜெயிச்சார். ரீகவுண்டிங் பண்ணணும், ரீகவுண்டிங் பண்ண சொல்லி அதன் மூலமாக அவர் ஜெயிச்சதால இன்று வரை அரசியல் களத்துல ரீகவுண்டிங் மினிஸ்டர் என்று கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாகி கொண்டு வருகிறார் சிதம்பரம் அவர்கள். 2019ல வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரம் அவர்கள் நான் ராஜ்யசபா மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுவதாக அறிவித்துவிட்டு இந்த தொகுதியை பாரம்பரியமாக காலம் காலமாக வைத்துக் கொண்டிருந்த சிவகங்கை தொகுதியை தன்னுடைய மகனான karthi chidambaram அவர்களுக்கு கொடுத்துவிட்டு போயிருக்கிறார். karthi chidambaram அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் கம்ஃபர்டபுளான ஒரு லீட்ல வந்து கடந்த முறை ஹெச் ராஜா அவர்கள் நின்றிருந்தார். கம்ஃபர்டபுளான லீட்ல வந்து கார்த்தி அவர்கள் ஜெயித்து விட்டார். ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் நிறைய குறைகள் இருக்கிறது. கார்த்தி அவர்கள் தொகுதி பக்கமே வரவில்லை, மக்களுக்காக எதுவும் செய்யவில்லை அப்படின்ற ஒரு குறை இருந்தாலும் மக்கள் குறை கூட நம்ம செகண்டரியா வச்சுக்கலாம். உட்கட்சியிலேயே மிகப்பெரிய அளவுல குறை இருக்குது. நேயர்களே, கார்த்தி சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் மனசுல பட்டது வந்து பேசுற ஒரு கேரக்டராக இருப்பதை நம்ம பார்க்க முடியும். பாஜக வெல்வதற்கு காரணம் ஓட்டு மிஷின் அப்படின்ட்டு திமுகவும் காங்கிரசும் ஒரு மிகப்பெரிய நரேட்டிவ் செட் பண்ணி இருக்கிற அந்த டைம்ல ஓட்டு மிஷின் எல்லாம் மேனிப்புலேட் பண்ண முடியாதுங்க, நாங்களும் அதே எலக்ட்ரானிக் மிஷின்ல தான் ஜெயிச்சோம் 2-3 மாநிலத்தை, அவங்க மக்கள் பணி செய்யறாங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லி உட்கட்சியினரின் கோபத்தையே சம்பாதித்து விட்டார் karthi chidambaram. மிகப்பெரிய எதிர்ப்புக்கு மத்தியில் தான் அவருக்கு இந்த சீட் மீண்டும் வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். அது மக்கள் அளவுலயும் இப்ப அந்த எதிர்ப்பு பிரதானமாகி கொண்டு வருகிறது. 2-3 நாள் முன்னாடி நம்ம பார்த்திருப்போம், சிதம்பரம் அவர்கள் பிரச்சாரத்திற்கு சென்ற போது அங்கே மக்கள் வழிமறித்து மிகப்பெரிய அது ஒரு சலசலப்பு ஏற்பட்டு டாஸ்மாக் கடையை மூடணும், karthi chidambaram எங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கொஸ்டின் கேட்டு சிதம்பரம் அவர்களுக்கும் மிகப்பெரிய தர்ம சங்கடமும் உண்டாகியது. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது மக்கள்கிட்டயும் மிகப்பெரிய எதிர்ப்பலை இருக்கிறது, கட்சியிலும் ஒரு அதிருப்தி நிலவுகிறது. இதனால உள்ளடி வேலைகள் ஏதாவது நடக்குமா, karthi chidambaram தோற்று விடுவாரா அப்படின்னு நம்ம சர்வே முடிவுகளை பார்க்கும்போது உண்மையிலே அரசியல் யாராலையும் புரிஞ்சுக்க முடியாதுன்னு நம்மளுக்கு தெரிய வந்தது. காரணம், karthi chidambaram அவர்கள் மீது மிகப்பெரிய எதிர்ப்பலை கட்சி மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் இருந்தாலும் அவருக்கு எதிராக நிறுத்தக்கூடிய கேண்டிடேட்ஸ் யாருன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. வலுவான கேண்டிடேட்ஸ் கிடையாது. ஏன்னா karthi chidambaram போட்டியிடுகிறார் அப்படின்னு வரும்போதே அது ஒரு ஸ்டார் அந்தஸ்து பெற்ற தொகுதி ஆயிடுது.
அப்படிப்பட்ட ஒரு கேண்டிடேட்டை வீழ்த்துவதற்கு இன்னொரு ஸ்டார் கேண்டிடேட் இருப்பது அவசியம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ அதிமுக சார்பாக xavier das போட்டியிடுகிறார், பாஜக சார்பாக devanathan yadav அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இந்த இருவரும் karthi chidambaram அவங்களுக்கு வந்து டஃப் கொடுக்க முடியுமா அப்படின்றது மிகப்பெரிய டவுட். ஏன்னா கடந்த முறை அதிமுக பாஜக ஒன்றாக இருந்தபோது எச் ராஜா அவர்கள் என்றார். அவரும் வந்து ஒரு கான்ட்ரவர்சியாக இருந்தாலும் அவரும் ஒரு ஸ்டார் கேண்டிடேட் தான். ஒரு பெரிய அளவு ஆனால் டஃப் அவர் கொடுக்கல அப்படின்னும் போது இந்த முறை அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஆதரவான வாக்குகள் சரிசமமாக பிரிவதை நம்ம பார்க்கிறோம். அதே சமயம் திமுக கூட்டணி உட்கட்சி பூசல் இருந்தாலும் வலுவாக இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது karthi chidambaram அவர்கள் மீண்டும் வெல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது நம்மளுடைய சர்வே முடிவுகள் இருக்கிறது. அடுத்த வீடியோல வேற ஒரு தொகுதியை பற்றி பார்ப்போம். நன்றி.